ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jaya Builders and Construction. நம்ம Load bearing ஸ்ட்ரக்சரில் Solid Block வச்சு use பண்ணி First Floor வந்து Ground Floor slab போட்டாச்சு. First ஃப்ளோருக்கான ஸ்லாப் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ரீபாரிங் ஒர்க் போயிட்டுருக்கு. ரீபாரிங் ஒர்க் பார்த்தீங்கன்னா இப்போ அவுட்ரு எல்லாமே வந்து ரூஃப் பீம் கொடுத்துட்டு மிடில் ரூஃப் பீம் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி ஸ்டேர் கேஸ் வர இடத்துலையும் வந்து ரூஃப் பீம் கொடுத்துருக்கோம். இதுக்கு மேலே வந்து லோட் பியரிங்கில் நம்ம எதுவும் பண்ண போகிறதில்ல அப்படின்றதுனால மினிமம் குவான்டிட்டி தான் ரூஃப் பீமு, அதில் கொடுக்குற ஸ்டீலோட பர்சன்டேஜ் எல்லாமே வந்து கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். இன்கேஸ் வந்து இதுக்கு மேலே பண்ணணும் அப்படின்னா ஏஐசி பிளாக்கை வச்சு use பண்ணி நம்ம மேலே இன்னும் ஒரு ஃப்ளோர் வந்து தாராளமாக பண்ண முடியும். இப்போ இந்த ப்ராஜெக்ட் வந்து எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒசூரில் போயிட்டுருக்கு. இப்போ ஒசூரில் பார்த்தீங்கன்னா அதோட சாயில் கண்டிஷன் SBC பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ரொம்ப ஹையாக இருக்கிறதுனால நம்ம Load bearing வந்து சஜஸ்ட் பண்ணி அந்த Load bearing வந்து Ground Floor முடிஞ்சு First ஃப்ளோரோட ஸ்லாப் வந்து வெற்றிகரமாக வந்து ரீபாரிங் ஒர்க் போயிட்டுருக்கு. அந்த First Floor work rebarring ஒர்க்கில் வந்து ஷண்டரிங் முடிச்சதுக்கப்புறம் இந்த கோரப்பாய் இருக்குது பார்த்தீங்களா, கோரப்பாயை போட்டிருக்கோம். ஏன்னா வந்து சீலிங்கில் வந்து ஆகிங் பண்ண தேவையில்லை. இந்த கோரப்பாயை நீங்கள் பிரிக்கும் போதே அந்த கோரைப்பாய்க்கான லைனிங் வந்து உங்களுக்கு வறுக்கும் போது பிளாஸ்டிங் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கிரிப்னஸ் எல்லாமே நல்லா கிடைக்கும். இதில் வந்து ஸ்லாபோட ராடு பார்த்தீங்கன்னா 10 8 மெயின் ராடு வந்து 10 கொடுத்துருக்கோம். டிஸ்ட்ரிபியூட் ராடு வந்து 8 mm கொடுத்துருக்கோம். வித் கிராங்க் பாயிண்ட் கொடுத்துருக்கோம். கிராங்க் பாயிண்ட் வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா L/4 வந்து கிராங்க் பாயிண்ட் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு கேன்டிலிவர் ஸ்லாப் ஒன்று வளர்த்துருக்கோம் பேசேஜுக்காக, ஒரு 3 அடி கேன்டிலிவர் ஸ்லாப். அந்த கேன்டிலிவர் ஸ்லாப்லேயும் வந்து நம்ம கேன்டிலிவர் பீம் கொடுத்துருக்கோம். அந்த கேன்டிலிவர் பீமோட டாப் ராடை வந்து நம்ம உள்ள ஸ்லாபில் வந்து ஒரு ஒன் தேர்டுக்கு ஆல்மோஸ்ட் வந்து 6 ஃபீட்டுக்கு வந்து உள்ள பேரிங் சப்போர்ட்டுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ரீபாரிங் ஒர்க் போயிட்டுருக்கு. ரொம்பவே ரொம்ப நீட்டாகவும் ரொம்ப சூப்பராகவும் அழகாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிச்சிருக்கோம் Solid Blockல் பண்ணி. இந்த மாதிரி எவ்வளோ பெரிய ஸ்ட்ரக்சர் வந்து யாரும் பண்ணதில்லை. இந்த ஸ்ட்ரக்சரோட அகலம் பார்த்தீங்கன்னா 28க்கு 113. இது எல்லாமே ஒரு கமர்ஷியல் ஒர்க்கு தான், ரூம்ஸ் தான், ரெண்டல் பர்பஸ்க்கு தான். இப்போ கிராங்க் பாயிண்ட் பாருங்கள், கிராங்க் பாயிண்ட் பண்ணியிருக்கோம்.
ಏ ಫೋಟೋ ಇಟ್ಬಿಟ್ಟು
L/4 வந்து கிராங்க் பாயிண்ட் பண்ணியிருக்கோம்.
NH main ರೋಡ್ನ ಮನೆ number.
Centre to centre distance பார்த்தீங்கன்னா ஒரு ராடுக்கும் இன்னொரு ராடுக்கும் சென்டர் டு சென்டர் டிஸ்டன்ஸ் வந்து 5.5லேருந்து 6 இன்ச்சஸ் வந்து அந்த ரேஞ்ச் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து Load bearing ஸ்ட்ரக்சரில் வந்து drawings, 2D plan, structural drawings, load bearing சம்மந்தமாக எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் என்னை தாராளமாக வந்து கால் பண்ணலாம். அதுக்கான ட்ராயிங்ஸும் வந்து நாங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதேமாதிரி தமிழ்நாட்டில் எங்கே ஒர்க் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக என்னை அழைக்கலாம்.
ಹೇ ಬಡ ಮುಜೆ ಬಡ ಎಪ್ಪನ್ ಸರಿಲ್ಲ ಕರ್ರಗದೆ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனல் Jaya Builders and Construction subscribe பண்ணுங்கள். Thank you friends.